Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே. வசனமே.
Praise the Lord. எழுபத்தி ஓராம் சங்கீதத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது இருபது இருபத்தி ரெண்டு வசனங்கள் இப்படியே சொல்கிறார். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை திரும்பவும் உயிர்ப்பிக்கிறேன். ஒருவேளை செத்து போன நிலைமையில உங்களுடைய சரீரம் இருக்கலாம், ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு பலவீனம், மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க இதுக்கு மேல உங்களால் வாழ முடியாது, உங்களுடைய அவயவங்கள் உறுப்புகள் மரித்து விட்டது. ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து இந்த நேரத்தை சொல்றாரு, நான் உங்களை திரும்பவும் உயிர்ப்பிக்கிறேன். செத்து போன உங்க சரீரத்தை திரும்பவும் உயிர்ப்பிக்கிறேன். சிலருடைய ஆத்துமாக்கள் மரித்து போயிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, மீண்டும் ஜெபத்தை ஆரம்பிங்க, மீண்டும் என்னோட கூட இருக்கிற உறவை ஆரம்பிங்க. நான் உங்க ஆவிய, ஆத்துமாவை, சரீரத்தை நான் இன்றைக்கு உயிர்ப்பிக்கிறேன். உயிர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுவேன். பாருங்க, செத்து போன ஒரு சடலம் பாதாளத்தின் அடியில இருக்கும். கர்த்தர் சொல்றாரு, உயிரை கொடுத்துட்டு உங்களை பாதாளத்திலிருந்து உங்களை உயர கொண்டு வந்து நிறுத்துறேன். உயர கொண்டு வந்து நிறுத்திட்டு அடுத்த வசனம், மேன்மையை பெருக பண்ணுவேன். பாருங்க, இழந்த நன்மைகள், இழந்த உயர்வுகள், இழந்த பொருளாதாரம், இழந்த பணம், இழந்த எல்லா வித ஸ்தானங்களை கர்த்தர் இன்றைக்கு திரும்பவும் கொடுத்து உங்க மேன்மையை மேன்மை இன்னும் அதிகமாய் பெருக பண்ணி மறுபடியும் உங்களை தேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்றார். அதனால எதுக்கு கவலைப்படாதீங்க, ஒன்றுக்கும் நீங்க கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவரை பிடிச்சுக்கோங்க, ஜெபம் பண்ணுங்க, தினந்தோறும் பைபிளை வாசிங்க. கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். God bless you all.